ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்னைக்கு இனிப்பு மாங்காய் பச்சடி பார்க்கலாமா? இந்த மாங்காய் செம்ம டேஸ்ட்டுங்க. பக்கத்து வீட்டில் தான் கொடுத்தாங்க எனக்கு. செய்ய செய்யவே எங்கள் வீட்டில் காலி ஆகிப்போச்சு. செம்மையாக இருக்கும், சூப்பராக இனிப்பு புளிப்பு காரம் எல்லாம் சேர்ந்து அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டு. இது இப்போ பார்க்கறதுக்கு தான் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் திக்னஸ் வந்துடும். சரி வாங்க, இந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால். நான் ஒரு 5 மாங்காய் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் 4 மாங்காய் தான் போட முடிஞ்சுது. மறுபடியும் இன்னொரு மாங்காய் சேர்த்துப்பேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து தோலை சீவிட்டும் போடலாம். நாங்கள் வந்து தோல் சீவாமல் அந்த தோலோடு தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் பசங்க கூட தோலோடு போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீட் நீட்டாகவும் போட்டுக்கலாம். இல்லை பொடிசாக வேணும்னா கூட பொடிசாக கட் பண்ணிக்கலாம். காய் சீவுறதுல சீவி சேர்க்கணுனாலும் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நம்மளோட ஆப்ஷனல் தான். நான் வந்து இந்த மாதிரி நீட் நீட்டாக தான் போட்டு செய்வேன். சரி, இப்போது கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த மாங்காவை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா இதுலேயே நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் நல்லா வதங்கி நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்க்கணும், வெல்லம் சேர்க்கணும். முதல்லையே ஆரம்பத்திலேயே சேர்த்துட்டோம்னா அந்த மாங்காய் வந்து வெந்திருக்காது, ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வேக வச்சு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஒரு அந்த ஃபுல்லாக மாங்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்ற வேணாம், ரொம்ப குழ குழன்னு போயிடும். ஓரளவுக்கு அங்கே அந்த மாங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு பாதி அளவு ஊற்றிக்கிங்களேன் போதும். அதுவே அந்த மாதிரி ஊற்றிக்கிட்டால இப்போ மாங்காய் நல்லா வெந்து வரட்டும். மாங்காவோட கலரே மாறி போச்சு பாருங்கள். மாங்காய் நல்லா வெந்துடுச்சு. நம்ம கரண்டியில் எடுத்து திருப்பி போடும்போதே மாங்காய் வந்து குழஞ்சி இருக்கிறது தெரியுது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறமா நான் வந்து இதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் சேர்க்குறேன். 4 மாங்காய், நல்ல பெரிய மாங்காய், இதுக்கு வந்து 1/2 கிலோ வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை நசுக்கி இதில் சேர்த்தாச்சு.
மாங்காவை நல்லா வதக்கி வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம வெல்லமும் மிளகாத்தூளும் சேர்க்கணும். இதில் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் பெரிய ஸ்பூனாக வச்சுருக்கேன், அந்த ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். 1.25 ஸ்பூன் சேர்த்துட்டு இது இன்னும் ஒரு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த வெல்லமும் மிளகாத்தூளும் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் பக்கத்தில் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் கலரி விடணும். அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு கலரி விடணும். இல்லைன்னா வெல்லம் சேர்க்கறதுனால டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். நல்லா தக தகன்னு கொதிக்குது மாங்காய். அவ்வளோதான், மாங்காய் பச்சடி வந்து இந்த மாதிரி வந்துடுச்சா. இது இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு ஸ்டவ்லேயே வச்சு கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணி வற்ற வச்சோம்னா கெட்டியாகிடும். இது ஆறிடுச்சினாலே நம்மளுக்கு திக்னஸ் வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும். கடாயில் வேறு வச்சுருக்கேன்ல, அந்த ஹீட்லேயே நல்லா இது மண் சட்டின்றதுனால ஹீட்லேயே நல்லா கொதிச்சிட்ருக்கோம். நம்ம மாங்காய் பச்சடி ரெடி.